வணக்கம். அஜித் நடிப்பில் மகிழ் திருமேனி இயக்கத்தில் விடாமுயற்சி. இந்த விடாமுயற்சியினுடைய TEASER வந்து நேற்று இரவு சரியாக 11:08க்கு விடாமுயற்சியினுடைய TEASER வெளியாகும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்து சன் டிவி தரப்புலையும் சரி, லைகா ப்ரொடக்ஷன் தரப்புலையும் ஒரு அறிவிப்பு வந்து வெளியானது. அதன் பிறகு பல ஊடகங்கள் வந்து பல தொலைக்காட்சிகள் வந்து வெளியிட்டாங்க. அஜித்தினுடைய நடிப்பில் விடாமுயற்சி வந்து அதனுடைய படத்தினுடைய TEASER வந்து 11:08க்கு வெளியாகி இருக்கிறது. அஜித் ரசிகர்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் வரவேற்று காத்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவில் சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. கடந்த 2 ஆண்டுகளாக அஜித் படம் வந்து வெளிவரல. துணிவுக்கு அப்புறம் அவருடைய படம் வந்து 2 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இவ்வளோ ஆண்டுகள் காத்து கொண்டிருக்கக்கூடிய அஜித் ரசிகர்கள் இந்த விடாமுயற்சியை வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டாடணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தீபாவளி அன்றைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகும் ஒரு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு வந்து அஜித் ரசிகர்கள் மத்தியில் இருந்தது. ஆனால் அந்த படம் கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய பிரம்மாண்டமாக ஹாலிவுட் படம் ரேஞ்சுக்கு இந்த படத்தை எடுக்கணும்னு அந்த படத்தினுடைய இயக்குனர் மகிழ் திருமேனி அவர்கள் சிரமம் எடுத்து இன்ச்சு பை இன்ச்சா அந்த படத்தை வந்து செதுக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குன்னு சொல்லப்படுறாங்க. 11:08க்கு வெளியாகக்கூடிய இருந்த இந்த TEASER வந்து ஏன் காலதாமதமாச்சு, ஏன் லேட்டாக வந்தது? அதன் பிறகு ஒரு வழியாக TEASER வந்து வெளியாச்சு. அந்த என்ட்ரி, அந்த டீசரில் பார்த்தீங்கன்னா முதல் என்ட்ரியே அர்ஜுன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லத்தனமான ஒரு சிரிப்போட அந்த காட்சியில் வருவார். அதன் பிறகு அஜித் அவர்கள் அந்த ரேஸு, அவருடைய ஆக்ஷனு பயங்கரமாக இருக்குது. அந்த திரிஷா அந்த படத்தினுடைய கதாநாயகி, அந்த திரிஷா தன்னுடைய மனைவி வந்து தொலைந்து போகிறார்களா இல்லை கடத்தப்படுகிறார்களா, அவரை எப்படி காப்பாற்ற போகிறாங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பக்கூடிய வகையில் தான் அந்த TEASER இருந்தது. மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட இந்த TEASER வந்து ஒரு வழியாக அஜித் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பக்கூடிய வகையில் சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்குது இப்போ அந்த TEASER. இதன் பிறகு அஜித்தினுடைய நடிப்பில் இந்த விடாமுயற்சிங்கிறது மக்கள் மத்தியிலும் சரி அஜித் ரசிகர் மத்தியிலும் மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்படக்கூடிய இந்த படம் பொங்கல் அன்று வெளியாகும் அப்படிங்கிற அறிவிப்பு மிக விரைவில் வரும். மக்கள் மத்தியில், ரசிகர் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. பொங்கலுக்கு தான் இந்த படம் வரும். ஏன்னா இந்த TEASER வந்து இப்போ வெளியிடுவதற்கு காரணம் என்ன? ஒரு படம் வெளிவருவதற்கு முன்பாக ஒரு TEASER வெளியிடுவாங்க, ஒரு ஆடியோ லான்ச் இருக்கும், ஒரு ட்ரெய்லர் இருக்கும், ஃபர்ஸ்ட் லுக் இருக்கும், இப்படி பல ஸ்டெப்புகள் இருக்கிறது. இப்போ இந்த நேரத்தில் ஒரு TEASER வந்திருக்குது அப்படின்னா இன்னும் ஒரு மாத காலத்துக்கு அப்புறம் ஜனவரி பொங்கல் வரப்போகுது. அந்த பொங்கல் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவதற்காகத்தான் தயார் நிலையில் இந்த விடாமுயற்சி படம் இருக்குது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வருகிறது. 84 நாட்கள் கால் சீட்டு கொடுத்து அஜர்பைஜானில் இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரே ஷெட்யூலில் 84 நாட்கள் அஜர்பைஜானிலே தங்கி அங்கே இந்த படம் எடுப்பதற்கு என்ன காரணம்? ஏன் அஜர்பைஜானை சுற்றி இந்த படம் ஏன் அங்கே எடுக்கிறாங்க, வேற லொக்கேஷனுக்கு ஏன் போகலை? ஒரே ஷெட்யூலில் 82 84 நாட்கள் அஜித் அவர்கள் அங்கே இருந்து அங்கே மிகப்பெரிய ஒரு சீதோசன நிலை இருக்கிறது, பனிப்பொழிவு இருக்கிறது. அங்கே இருந்த ஒரு டெக்னீஷியன் வந்து அங்கே உயிரிழந்த சம்பவம் கூட மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சூழலை, இந்த பரபரப்பை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விடாமுயற்சி மிக விரைவில் பொங்கல் என்று இந்த படம் வெளியாக போகிறது. மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கக்கூடிய இந்த படம், அஜித் வந்து கடந்த காலங்களில் பல தோல்விகள், பல வெற்றி படங்கள், வெற்றி படங்களை விட தோல்வி படங்கள் வந்து அஜித்துக்கு வந்து மனக்கசப்பையும் ஒரு அவருக்கு வந்து ஆறாத ரணமாக இருக்கக்கூடிய பல தோல்விகள் அஜித்துக்கு இருக்கிறது. யாருமே பின்புலத்திலிருந்து கை கொடுத்து தூக்கி விட முடியாமல், ஒரு சப்போர்ட் பண்ண முடியாமல், தானாகவே சுயமாக வளர்ந்து சினிமா துறையில் தனக்கென ஒரு பாணியை உருவாக்கி இன்னைக்கு தலை அப்படிங்கிற அந்தஸ்தோட அஜித் அவர்கள் இன்றைக்கு ஏகே அப்படிங்கிற பெயரோட இன்னைக்கு பயங்கர பிரபலமாக மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் கொண்டாடக்கூடிய மாபெரும் நடிகராக அஜித் அவர்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து பல தோல்விகளை கண்டாலும் இப்போ அவர் பல இடங்களை, ஒரு வெற்றி படிகளை, ஒரு தனக்கென ஒரு முத்திரை பதித்து அஜித் அவர்கள் மிகப்பெரிய ஒரு சிம்மாசனத்தில் உட்கார்ந்துருக்கிற அளவில் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு நடிகராக அஜித் அவர்கள் வளர்ந்திருக்கிறார். அதாவது மார்ல குத்தனா கூட பரவாயில்ல, பின்னாடி கொடுத்த நபர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அஜித்துக்கு. சினிமா துறையில் எப்படியாவது அஜித்தை வீழ்த்த வேண்டும், ஒரு முன்னணி நடிகராக வரவே கூடாதுங்கிற பல தடைகள், பல பிரேக்கெல்லாம் வந்து அஜித் அவர்கள் போட்டாங்க. அதையெல்லாம் மீறி, அதையெல்லாம் உடைத்து சுக்குநூறாக்கி இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு தவிர்க்க முடியாத நடிகராக அஜித் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய படம் விடாமுயற்சி விடாமல் தொடர்ந்து ஷூட்டிங் போயிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரே ஒரு சாங் மட்டும் தான் எடுக்கக்கூடிய ஒரு பாக்கி இருக்கிறது, மீதி எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டாங்கிற தகவல் வருது. அநேகமாக இந்த படம் விடாமுயற்சி பொங்கலுக்கு மக்கள் மத்தியில், ரசிகர் மத்தியில் கொண்டாடக்கூடிய வகையில் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு கிளப்பி கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம். விடாமுயற்சி அஜித்துக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, மிகப்பெரிய மாபெரும் வெற்றி படமாக அமையும் அப்படிங்கிறது நம்மளும் வாழ்த்தி மகிழலாம். நன்றி, வணக்கம்.